අත්දැකීමක් වෙනස් සංස්කෘතියක
Mrs. MHF Rukshana teacher.
ගොඩක් ලස්සනයි. ඒ වගේම අපිට අත්දැකීම් ගොඩක් ගන්න පුළුවන් වුණා. සමගිය එකමුතුව එක ගොඩක් මෙතන
Mrs.
අපිට ආරාධනා කරපු එක ගැන කවදාවත් මේ වගේ දෙයකට සහභාගී වෙලා තිබුණේ නෑ.
ගැන මොනවද හිතන්නේ?
මේක ගොඩක් හොඳයි.
මුස්ලිම් කල්චර් එක ගැන.
Thank you, sir. Now I would like to invite Mrs.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. யூடியூப் லங்காவுக்காக ஆக்கிரமித்தவர்கள் நேரடியாக அல் ஹிலால் தேசிய பாடசாலையிலிருந்து 2024ஆம் ஆண்டுக்கான இஃப்தார் நிகழ்ச்சி ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எஸ்டிஇசியினால் இந்த ஏற்பாடு செய்யப்பட்ட முதல் தடவையாக அல் ஹிலால் வரலாற்றில் எஸ்டிசியின் ஒழுங்கமைப்பில் இது ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. 4வது ஆண்டை பூர்த்தியிட்ட இந்த அல் ஹிலால் தேசிய பாடசாலையானது
பாடசாலை சமூக உறவை நன்றாக நிறுத்துவதற்காக, அதாவது பாடசாலை உள்ளக கட்டமைப்புக்கு அதிபர் அவர்களுக்கும் நிர்வாகத்துக்கும் மிகவும் இலகுவாக இருக்கும். ஏனென்றால் ஆசிரியர்களை சந்தோஷப்படுத்துவது என்பது தங்களது பிள்ளைகளது, அதாவது மாணவர்களது உளவள ஆரோக்கியங்களுக்கும் கற்றல் கற்பித்தல்களுக்கும் மிகவும் உதவியாக இருக்கும். இது போன்ற பாடசாலை சமூக உறவு இங்கு மிகவும் பேணப்படுகின்றது.
இன்று வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளாகுது. ஆசிரியர்களையும் ஒரு கௌரவம் உபசரிப்பு ஒரு நிகழ்ச்சி ஒன்று இன்றைக்கு நடைபெறுகின்றது. அதன் ஊடாக இந்த 104 வருடத்தை தாண்டி இந்த அல்ஹிலாலின் இந்த பாதையிலே ஒரு வெற்றிகரமான பொன்னெழுத்துக்களால் பொரியப்படக்கூடிய ஒரு நாளாக இன்றைக்கு கருதுகின்றோம். இன்று சங்கத்தின் எங்களோட செயலாளர் மும்தாஸ் மற்றும் குழுவினர் அத்தனை பேர் சேர்ந்து இதுக்கான எடுத்த முயற்சியிலே இன்றைக்கு இது ஒரு மைல்கல்லாக அமைந்தது. இனிமேல் இந்த கல்விமான்களை நாங்கள் எந்த விதத்திலையும் அவங்கள நாங்கள் பாதுகாக்கணும், அவங்களோட தேவைகளை நிறைவேற்றணும்ன்றதுல எதிலையும் எங்களோட எஸ்டிஎஸ் கவனமாக இருக்குது. இனிமேலும் நாங்கள் அந்த செயல்பாட்டில் ஈடுபடுகிறோம். அந்த ஊடகவியலாளர்களாக அத்தனை பேரும் எங்களுக்கு வந்து தார அவங்களோட ஒத்தாசைகளும் அதுக்கும் நன்றி செலுத்தணும்.
ஏற்பாடு செஞ்சது ரொம்ப சந்தோஷம். வந்து நீங்கள் வந்து இஸ்லாம் இனத்தை மட்டும் இது பண்ணாமல், இஸ்லாம் டீச்சர்ஸை மட்டும்
Thank you, sir. Now I would like to call Mr.
மற்ற இனம் எல்லாத்தையுமே கூப்பிட்டு, அதாவது Sinhalese, Tamil teachers எல்லாத்தையுமே கூப்பிட்டு இந்த மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணது உண்மையிலேயே இது ஒரு ஒற்றுமையான நிகழ்வுன்னு தான் சொல்லணும் இங்க
Shami our gift card. Mrs. M.I.D. Subhashini teacher, Miss W.P. Deepika teacher, Mrs. V. Pratisha teacher,
உண்மையிலே வருங்காலத்தில் இந்த மாதிரியான நிகழ்வுகள் வந்து தொடர்ந்து முன்னெடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாரும் ஆசிரியர் சார்பில் நான் கேட்டுக்கொள்கிறோம்.
Miss M.I.F.
அப்படி ஒரு ப்ரோக்ராமுக்கு வந்திருக்கிறேன். ஸ்கூல் வந்ததுக்கு பிறகு எங்களுக்கு ஃபுட் கிடைச்சிச்சு, சாப்பாடெல்லாம் கிடைச்சிச்சு, கஞ்செல்லாம் நல்லா இருந்துச்சு. ரொம்ப thanks, நன்றி, thanks gift எல்லாம் கொடுத்ததுக்கு thank you.
இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் வரை இங்கிருந்து விடைபெறுகின்ற யூடியூப் லங்காவுக்காக ஆக்கிரமித்தவர்கள் நேரடியாக அல் ஹிலால் தேசிய பாடசாலையிலிருந்து.